வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறையில் வாடி வரும் பேரறிவாளன் இப்போது தூக்கு தண்டனைக்கு எதிராக நூல் ஒன்றை எழுதி வருகிறார் என்ற செய்தி இன்றைய ஆங்கில நாளேட்டில் வெளிவந்திருக்கிறது. சிறைக்குள் இருந்து மனித உரிமைக்கான போராட்டத்தை தொடர்ச்சியாக பேரறிவாளன் நடத்தி கொண்டு இருக்கிறார். எந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர் தண்டிக்கப்பட்டாரோ அந்த வாக்குமூலமே தவறாக பதியப்பட்டது என்று வாக்குமூலத்தை பதிவு செய்த அதிகாரியே ஒப்புக்கொண்டதற்கு பிறகும் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பல தகவல்களை பேரறிவாளன் கேட்டுக்கொண்டு இருக்கிறார். பூந்தமல்லியில் நடந்த வழக்கு விசாரணை ரகசியமாக நடத்தப்பட வேண்டும் என்று முடிவெடுத்தது யார் என்று அவர் கேட்ட கேள்விக்கு ஆர்டிஐ இதுவரை முறையாக பதில் அனுப்பவில்லை. பம்பாய் தொடர்குண்டு வெடிப்பு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் சத் முன்கூட்டியே விடுதலை செய்யப்பட்டார். அந்த வழக்கை விசாரித்தது மத்திய புலனாய்வுத்துறை என்றாலும் மாநில அரசு எப்படி அவரை விடுவித்தது என்று அவர் ஆர்டிஐ மூலம் எழுப்பிய கேள்விக்கு இதுவரை விடை காணவில்லை. அதேபோல் தற்போது இந்த வழக்கை விசாரித்து வரும் மல்டி டிசிப்ளினரி மானிட்டரிங் ஏஜென்சி என்கிற அமைப்பு எத்தனை முறை கூடியது, அதற்கு எவ்வளவு செலவானது என்று ஆர்டிஐ மூலம் பேரறிவாளன் கேட்ட கேள்விக்கும் இதுவரை அவர்களிடமிருந்து முறையாக பதிலில்லை அல்லது பதில் சொல்ல தயங்குகிறார்கள். ஆக உரிமை போராட்டம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. பேரறிவாளன் விடுதலை ஆவார். அந்த நாளுக்காக காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.